Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்ற காணொளியில் 1954 வெளிவந்த TR ராமண்ணாவின் கூண்டுக்கிளி படத்தில் சிவாஜி கணேசனுடன் சேர்ந்து நடித்ததனால் உருவான பிரச்சனைகளின் வழியே நமது பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் சில பாடங்களை கற்றுக்கொள்கிறார். அதற்கு பிறகு அவர் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்களை இன்றைய காணொளியில் காண்போம். அதாவது இனிமேல் குடும்ப சென்டிமெண்டான படங்களில் நடிப்பதை விட்டுவிட்டு காதலும் அரசியலும் இணைந்த உற்சாகமான திரைப்படங்களில் நடிப்பது என்று முடிவு செய்கிறார். அதோடு மட்டுமன்றி நியாயம் தர்மம் சார்ந்து அநீதியை எதிர்ப்பது என்கின்ற புரட்சிகரமான மற்றும் ஏழை மக்களுக்கு உதவி செய்கின்ற பணக்காரர்களின் திமிரை அடக்குகின்ற ராபின்ஹுட் என்ற மேற்கத்திய நடிகரின் பாணியையும் பின்பற்றத் தொடங்குகிறார். சிறந்த இசையையும் அதற்கான பாடல் ஆசிரியர்களையும் தேர்ந்தெடுப்பதில் எப்போதும் எம்ஜிஆரின் பாணி தனித்துவமானது. பிற்காலத்தில் அவரது திரைப்படத்தில் இசைக்கப்பட்ட பாடல்களை ஒருங்கிணைத்து பார்ப்போமானால் எம்ஜிஆரின் கொள்கையும் அவர் மக்கள் நலனில் மீது கொண்டிருந்த அன்பும் தன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்ற தத்துவார்த்தமான அவரது திரைப்பட பாடல்களையும் நாம் நினைவு கூறலாம். அது ஒரு வகையில் தமிழர்களின் சரித்திரமாகவும் நம்பிக்கையாகவும் இருந்தது என்று பலர் கூறுவர். அச்சமயத்தில்தான் அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற திரைப்படம் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் உருவாகுவதாக இருந்தது. அதன் கதாநாயகனாக அலிபாபா கதாபாத்திரத்தில் புரட்சித் தலைவர் நடிக்க அவருக்கான மிக பெரும் எதிர்காலத்தை உருவாக்கப் போகும் வகையில் பிரம்மாண்டமான தயாரிப்பில் அந்த திரைப்படம் காத்திருந்தது. அலிபாபாவும் 40 திருடர்களும் என்கிற கதை அரபு நாட்டில் மிகவும் பிரசித்தி பெற்றிருந்த 1001 இரவுகள் என்னும் புகழ்பெற்ற கதைகளின் தொகுப்பில் இருக்கும் ஒரு பகுதிதான். மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே என்கிற எம்ஜிஆர் பானுமதி இணையரின் பாடல் அன்றைய மக்கள் அனைவரின் வாயிலும் முணுமுணுக்கப்பட்டது. காதலின் முன்பு ஏழை பணக்காரன் போன்ற வேறுபாடுகள் தோற்று போகும், அன்பு கொண்ட உள்ளங்கள் ஒன்றை ஒன்று நாடி செல்லும் என்பதாக அத்திரைப்படங்கள் ஒரு காவியத்தன்மையை பெற்றிருந்தது. அப்படத்தின் காட்சிகளுக்காக ஏகப்பட்ட செட்டுகள் போடப்பட்டு மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படத்தை அதிக பொருள் செலவில் தயாரித்தார்கள். கொள்ளைக்காரர்களை பானுமதியும் எம்ஜிஆரும் சேர்ந்து மலை உச்சியில் இருந்து அவர்களை பீப்பாய்களுக்குள் அடைத்து ஆற்றுக்குள் தள்ளிவிடும் காட்சியை அவ்வளவு கிளர்ச்சியாக மகிழ்ந்து ரசித்த மக்களின் பேராதரவை சுலபமாக யாராலும் மறந்துவிட முடியாது.
அப்படத்தில் எம்ஜிஆரும் பானுமதியும் அரேபிய வேடம் தாங்கிய காட்சிகளும் காதலும் அவர்களின் டூயட்டும் மிக சிறந்த இனிமையாக இருந்தது. PS Veerappa அவர்களின் நடிப்பும் டணால் தங்கவேலு அவர்களின் காமெடி காட்சிகளும் படத்தின் ஹைலைட் என்றால் மிகையில்லை. அண்டா காகசும் அபு காகசும் என்றவுடன் கொள்ளையர்களின் குகை திறக்கும் காட்சி மற்றும் எம்ஜிஆரின் கத்தி சண்டைகள், அலிபாபா என்று அவர் வாங்கிய பெயரும் அனைத்தும் நீங்காத நினைவுகளாக மக்களின் உள்ளத்தில் இன்றளவும் நீடிக்கிறது. ஆனால் அந்த படத்தில் நடிக்கும்போது தயாரிப்பாளர் TR சுந்தரத்திற்கும் எம்ஜிஆருக்கும் நடந்த விவாதங்கள் முற்றிலும் வேறானவை. எம்ஜிஆர் திராவிட இயக்க கொள்கையுடன் கடவுள் மறுப்பு கொள்கையையும் சீர்திருத்தமாக ஏற்றுக்கொண்டிருந்த நேரத்தில் TR Sundaram அவர்கள் இந்த படத்தில் நீ அரபு நாட்டு அலிபாபா தான், அலிபாபாவிற்கு அல்லாதான் எல்லாமும், ஆகவே வேறு சீர்திருத்த கருத்துக்களை புகுத்த முனைந்தால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கடிந்து கொண்டார். இப்படியாக அப்படத்தின் போது நிகழ்ந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை இனிவரும் காணொளியில் காண்போம். எம்ஜிஆர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.